ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் வந்து நம்ம காண உள்ளது நம்ம காமெடி kalaiyarasan aghori இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய உருட்டு வீடியோ தாங்க இந்த வீடியோ. அப்படி என்னெல்லாம் உருட்டி இருக்கிறாரு அகோரியாக மாறி சோசியல் மீடியாவில் வந்து வைரலாகிறதுக்காக என்னென்ன வந்து காமெடி பண்ணி நல்லா பங்கமாக அவரை வச்சு கலாய்ச்ச யூடியூபர்ஸ் மூலியமாக எப்படி இன்றைக்கி வந்து மாட்டிக்கிட்டு சும்மா மொழி மொழின்னு முழிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி கிளியராக வந்து பார்க்க போகிறோங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறீங்க நண்பர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு பார்த்தீங்களா, ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய கலையோடைய அந்த உருட்டு வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் இனி, ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய கலை அகோரியாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே வந்து முன் வச்ச ஒரு தகவல் என்ன, ஒரு கமெண்ட்ஸ், அந்த வந்த இன்டர்வியூ வீடியோவில் வந்த கமெண்ட்ஸில் எப்படிங்க திடீர்னு இவ்வளோ முடிகள் வந்து உங்களுக்கு வந்துச்சு, அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சேனலில் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறீங்க, அந்த எட்டு மாதத்துலேருந்து இந்த ஆண்டை இந்த அளவுக்கு வளருமா அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. நான் ஒரு ஒன் ஒன்றரை ஆண்டு காலமாக நான் இருந்தேன் அப்படிங்கிற மாரி அந்த டைமில் அந்த ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தார். ஒன்றரை ஆண்டு காலமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு முடி வந்து வளராதில்லை, ஓகேங்களா? ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சைடெலாம் எங்கேயும் வளரல, உச்சந்தலையில் மட்டும் முடி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, ஓகேங்களா? அதேமாரி தலையில் அவ்வளோ முடி வளருதுன்னா அவருக்கு மீசை கொஞ்சம் சைனா மீசை மாரி தான் இருக்கும். ஆனால் அந்த சைனா மீசையாக இருந்தாலும் கொஞ்சம் கீழே தொங்கி இருக்கணும், ஆனால் தொங்கலை, அப்படியே ஃப்ரெஷ் பீஸாக இருக்கிறாரு. இந்த aghori அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாடியும் அந்தளவுக்கு வளரும், தலைமுடியும் அந்தளவுக்கு வளரும். அதே போல் அந்த முடிகள் ச சிரட்டை சிரட்டையாக திருச்சி இருக்கக்கூடிய முடிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உச்சந்தலையில் மட்டும் அப்படி இருக்குது, சைடெலாம் இல்லை. அகோரின்னாவே ஏ டு ஜெட் எந்த பக்கம் பார்த்தாலும் முடி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? அதை வந்து முன் வச்சு ஒரு உருட்டு உருட்டிகிட்டு இருந்தார். இப்போ வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலாய்க்கா அப்படின்னு சொல்லி ஒரு aghori, பெண் aghori, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இதுமாரி பெங்களூரில், இதுமாரி மும்பையில், பெங்களூர் எங்கே வேணாலும் இது வந்து பண்ணிக்கலாம், இது வந்து அகோரிக்குன்னு சொல்லி பண்ணி விடுறாங்க, மூவாயிரம் ரூபா இருந்தால் போதும் அப்படின்னு வந்து குட்டை உடச்சி விட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு யூடியூபர் வந்து போய் கேட்குறாங்க, இதுமாரி சொல்கிறாங்களே அப்படின்னா, நான் எந்த வீடியோவில் வந்து என்னுடைய ஓன் முடின்னு நான் சொல்லலையே, திருச்சி விட்டுருக்கிறேன், திருச்சி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து வெளிப்படுத்துகிறாரு. ஏன் அது அப்பயே சொல்லலாம்ல, இந்த கமாண்ட் வரும்போது கேட்குறாங்க சொல்லலாம்ல, அப்போல்லாம் சொல்லலை. வசமாக மாட்டிக்கிட்ட போது இப்போ வந்து அது வந்து நான் அப்படிலாம் சொல்லலை, இது திருச்சி வச்சுருக்கிறேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் மறுபடியும் காசிக்கு போய் அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதாவது அதை எப்படி எடுக்கிறான்னு வந்து இப்போ சொல்லியிருக்காரு பார்க்கணும். ரொம்ப இந்த உருட்டு வந்து உலகத்தின் ஃபஸ்ட்டு அவார்டு கொடுக்கலாம் அந்த உருட்டுக்கு. அதை வந்து சுருட்டி வச்சு சாணி தடவி மண் கொட்டி தானியங்கள் போட்டு பாலி முளைப்பாலின்னு சொல்லுவாங்க, அதுமாதிரி முளைக்க விட்டு அதோட காசி போய் அப்படியே வந்து அந்த திரிச்ச முடியை கத்திரித்து அப்படியே விட்டுருவாராம். ஓகேங்களா? இது புதுமையாக இருக்குது. ஒரு வேளை இது காசியில் வந்து கடைப்பிடிக்கிறாங்களா என்னமோ எனக்கு தெரியல. அது சொந்தமாக முடி வளர்த்துறவங்களா இருக்கும். இவராட்டம் இந்த விக்கு முடிக்கி இருக்காது. ஓகேங்களா? அதையும் தாண்டி இன்னொரு காமெடி அந்த கமெண்ட்லேயே சொல்லியிருந்தார். தவளை தான் வாயால் கர்ற மாரி அந்த யூடியூபர் கேட்ட கேள்விக்கு நான் வந்து வெயிலே வ வெளிக்கே வரமாட்டேன், வீட்லேயே அந்த பாலி வளர்கிற வரைக்கும் நான் அப்படியே தான் இருப்பேன், நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், பிடிக்க மாட்டேன், அப்படியே அமர்ந்த மேனிக்கு அந்த செடிகள் வளர்ந்துடும், அந்த பாலி முளைப்பாலி வளர்ந்துடும் அப்படின்னு இருக்கிறார். ஒரு உண்மையிலேயே தெரிஞ்சு பேசுகிறா தெரியாமல் பேசுகிறாருன்னு தெரில. ஒரு வெயில் படலைன்னா எந்த ஒரு பாலியுமே வந்து முளைக்காது. வீட்டுக்குள்ளே நெவல்லே இருந்துச்சுன்னா தண்ணி போடுங்க வரும், ஓகே. முளைப்பு வந்தாலும் அது தலை தலைன்னு வளரணும், அடுத்த கட்டம் அதோடைய வளர்ச்சி பெறணும்னா வெயில் கம்பல்சரி, அது மேலே காலையில் வெயில் படணும்னு வச்சோம். இவர் வீட்டுக்குள்ளாரே இருப்பாராம். முளைப்பாளி அது சாவுதா இல்லையா நீ செத்துருவ, சாப்பிடாம கொள்ளாமல் நான் வீட்டுக்குள்ளாரே ஆடாமல் அசராமல் அப்படியே இருந்தீன்னா நீ செத்துருவ, ஓகேவா? இது கூட ஒரு புரிதல் இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் வச்சு வடை சுட்டுட்டு இருக்கார். வெறும் வாயிலே வடை சுடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது நம்ம கலை தான். ஓகேங்களா? அவர் இன்னும் எப்படிலாம் அசிங்கப்பட போகிறாரு அப்படிங்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஹாலில் செட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு உருட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.